போன பேய் எப்படி போயிருக்குன்னா, அடுத்த நாட்டு ராஜா வந்தாலும் அவன் இளவரசி மேலே ஏறி போயிட்டு, அவன் ராஜா இல்ல கரெக்டாக அவனை கூப்பிட்டான்ட்டான். இவன் தான் ரெண்டாவது வந்தா கொண்டு இருக்குமே போன பேய். இவன் அறிவாளி, எங்கூருக்காரன் திருநெல்வேலி. அதனால இவன் போனவொடனே என்ன பண்ணிருக்கான், இவங்க வா நான் ஒன்று ஒன்று வம்பு பண்ண வரல, அந்த நாதஸ்வரக்காரன் இந்த அரண்மனையில் வேலைக்கு சேர போறான்னு சொல்ல வந்தேன், நான் பேய் புட்டிங்கிட்டு. இன்னொன்னுங்க, இப்போ வாழணும் இல்லையா, நிம்மதியாக வாழணும்னா எனக்கு சென்னையில் என்ன பிடிக்கலன்னா, நான் பல பேரை வேண்டிக்கிறேன், சொந்த ஊருக்கு போய் நிம்மதியாக இருங்க ஐயா. 5:30 மணிக்கே எந்திரிச்சு ஆஃபீஸுக்கு போனான். ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுக்கு அங்கே. அதில் இந்த ரியல் எஸ்டேட் விற்கவன் இருக்கானோட பெரிய அறிவாளிகளுக்கு பிறந்தவன். சென்னைக்கு அருகில், திருநெல்வேலிக்கு பக்கத்தில். ரெண்டு பேரையும் குழப்பாம பாருங்க, திருநெல்வேலியும் குழப்பி. அரசாங்கங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நேற்று வருகிற பொழுது சென்னைக்கு முன்னாலே செங்கல்பட்டு கந்தபுரம் கிராமங்களை பார்க்கிறேன், அருமையாக இருக்கிறது. இனிமேலாவது அரசாங்கங்கள் விழித்து என்ன பண்ண தெரியுமா, இந்த எல்லைக்கு மேலே எவருமே ரியல் எஸ்டேட்டு கிராமத்துக்கு போகக்கூடாது. கிராமம் கிராமம் இரு, கிராமம் வேணும்யா. மெட்ராஸில் இருக்க ஒரு பிள்ளைக்கும் ஆட்டுக்குட்டியே தெரியலையே, கிளி தெரியல, குயில் தெரியல, மைனா தெரியல, தாத்தா தெரியல. கிராமத்து தாத்தா தான் ஒருத்த வேட்டையை கட்டி ஒரு துட்டை போட்டு எல்லாம் பேரப்பிள்ளை எப்படி இருக்கேன் பாரு. இங்கே தாத்தாவும் ஆப்ராயர் போட்டு விடியகாலம் நடக்கார. இதுல பீச்சில் என்னன்னு கேட்டால் சுகர் அப்படிங்கிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கெல்லாம் சுகர் தவிர வேற என்ன வரும்? பிள்ளைகளெல்லாம் கேட்குறேன், நம்ம ஊரில் 10,000 ரூபா போதும், நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் விவரம் இல்லாமல் தான் பொண்டாட்டியும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, அது பிள்ளை எங்கேயோ வளருது, இவன் ஒரு பக்கம் வேலை பார்க்கான், ஒரு பக்கம் வேலை பார்க்கான். அவள் அழகாக இருந்தால் வேலைக்கு விட மாட்டானே, அதில் எச்சரிக்கையாக இருக்கான். வேண்டாங்க, நோ, அந்த ஆஃபீஸே it's a bad office. அவங்க எது சுமாராக இருக்க பொண்டாட்டியே எல்லா பேரும் அனுப்புதான். என்னன்னா அவளையெல்லாம் ஒரு வேலையும் தொட மாட்டானே, you don't worry அப்படி. அந்த செந்தில் ஒரு படத்தில் சொல்லான் தெரியுமா, சிரிப்பான் அவன், இவளே உன்னை ஒத்துக்கலையே அந்த கவுண்டமெண்ட்டை சொல்லுவான், சொல்லாம் தெரியுமா ஒரு படத்துல. அப்படிலாம் இருக்காதீங்க. அழகு என்பது புறவழகு அல்ல, உள்ள இருக்கும். உன் வீட்டுக்கு சொந்தக்காரி வந்த உடனே உன் வீட்டுக்காரி போய் வாங்கத்த நல்லா இருக்கலான்னு கேட்காளா, அதான் அழகு. அவங்க வரும்போதும் பவுடர் போட்டு நின்னான்னு வச்சுக்க, அவளை நீ கொலையை பண்ணிரு, கேஸ் நான் பார்த்துக்கிறேன், you don't worry. அவ என்ன பொண்டாட்டி, இருந்து முகந்திருத்தி ஈரோடு பெண் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்திமிகள் ஆடினாள் ஓடினாள் ஆடி பழமரத்தால் சாடினாள்ங்க ஔவையார். ஔவையார ஒரு ஏழை பார்த்துட்டான் உழவன், இவளுடைய அறிவு அவனுக்கு தெரியுது, இவளுக்கு சோறு போட்டா நமக்கு பெருமைன்னு போய் பொண்டாட்ட சொன்னா அவ அவனை அடி கொன்னுட்டானான். முறத்தை, அதுவும் பழைய மரத்தை வச்சு அடிச்சிருக்கான். அவன் வெளியே வந்தோடனே ஔவையார் சொல்லியிருக்கேன், சண்டாளி சூர்பனகை தாடகை போல் வடிவு கொண்டாளே பெண்டென்று கொண்டாயே, தொண்டர்தம் செருப்படிக்கும் செல்லா உன் செல்லும் என்ன செல்லும் நெருப்பினிலே விழுந்து. அந்த அம்மா என்ன சொல்லுது, ஏழை இப்படி பொண்டாட்டியோட வாடுறதை விட தீ குளிச்சு செத்துடலன்ட்டு ஔவையார். அதனால தானே பெரிது பெரிது புவனம் பெரிது. கொடிது கொடிதுன்னு என்ன சொன்னா? வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றோனா கொடுநோய், அதனிலும் கொடிது அன்பில்லா பெண்டிருங்க. எனக்கு தெரியுது ஆண்களுக்கு நோய் வர்றதுக்கு ஒரு காரணம், அந்த பெண்களுக்கு அன்பா இருக்க பயிற்சியே கொடுக்கல. அவங்க குடும்பத்தில் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அவ அம்மா என்ன பயிற்சி கொடுத்துருக்கா? அவ அப்பா போட்டு அடி கொன்னு இருக்கா. இந்த பிள்ளை அதை பார்த்து வளர்ந்துருக்கு. அப்ப இப்படி அடிச்சா தான் நல்ல மனைவின்னு அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா அவ அம்மா. அது என்ன பண்ண பிள்ளை அன்பா இருக்க சொல்லி கொடுக்கணும். பெண்கள் பாசமா இருங்கடா, அன்பா. குழந்தைகிட்டே அன்பா இருக்க மாட்டேக்கல. 5 வயசுக்கு பிறகு பள்ளிக்கூடம் போட்டுமே, 2.5 வயசுலேயே கொண்டு விட்டுட்டு வீட்டில் இருந்தால் சேட்டை பண்ணுதான். குழந்தைன்னா சேட்டை பண்ணும், பொம்மை வாங்கி வச்சுக்கோ, அது எங்கே வச்சே இருக்கும். மின்னி டிஃபன்லாம் கேட்காது. இருக்குமில்ல பொம்மை, என்ன தம்பி குப்புறப்பட்டாலும் கிடக்கும், நிமித்தி போட்டாலும். பிள்ளைன்னா சேட்டை பண்ணும், ஓடுனா சாடினா தானே. இன்னும் நீங்கள் இன்னொன்று சொல்லட்டுமா, ஏதோ பிள்ளை இப்படியே இருந்துன்னா டாக்டர்கிட்ட கொண்டு காட்டுதியா இல்லையா, ஒன்றுமே செய்ய மாட்டேங்குன்னு அவன் கேட்பான். நீ சின்ன வயசுல எப்படி இருந்தம்மா டாக்டர்? அவன் சேட்டை. நீங்கள் சின்ன வயசுல ஆக்டிவாக இருந்தீங்களா? அவன் சேட்டை வச்சல, அவன் ஜெனட்டிக்கலை பார்க்கணும். இல்லை எங்கள் அப்பா கொஞ்சம் மொச மொசன்னு இருப்பார், அதான் தாத்தா மாதிரி பிறந்திருக்கான். என்ன அநியாயமாக இருக்கு. நான் என்ன பார்க்க, 6 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் குழந்தைகள் நிறுத்திருக்காள். ஒரு இட்லி தின்னுக்குமா சம்மம், ஒரு 2 இட்லியை சாப்பிட வை, ஊட்டாதீங்க. நான் ஒரு பெரிய மருத்துவரை என் மகா ஒருத்தி பிள்ளை சாப்பிட மாட்டேக்கான்னு கூப்பிட்டு போயிட்டான். அவன் அருமையான ஒரு கேள்வி கேட்டான், காலையில் ஒன்றுமே சாப்பிடலையாம்மா? இல்லைன்னா. என்ன சாப்பிட்டான்னு சொல்லணும். ஒரு கப் கேசரி சாப்பிட்டான். அவன் தான் சாப்பிட்டானேன்னா. அவனுக்கு தேவையை சாப்பிட்டான், நீ மேலே அந்த 3 இட்லி திணிக்க அலையாதன்ட்டான். அதுக்கு 1000 ரூபா ஃபீஸ். நான் சொன்னேன் ஒழுக்கமாக வீட்டில் நான் சொன்னேன் கேட்கலாம், அப்பாவை நம்பாம வந்து 1000 ரூபாய் பிடிங்கி கொடுத்துருக்கேன் சண்டாளி, இது என்ன பண்ண? ஊட்டக்கூடாது, சாப்பிடும். எதுக்கு போட்டு ஊட்டுறிய? அதுலேயும் சில பேர் இந்த ஊட்டிட்டு வலிப்பாடு பாருங்க, அப்பவுமே பிள்ளை சுத்தமாக இவ்வளோ வலிச்சிடும் மனசுலேருந்து. அப்புறம் இன்னொன்று பெண்கள்கிட்ட சொல்லணுமா, ருசியாக இருந்தால் சாப்பிட்ரும். நீ திணிக்கிறதுலேருந்து என்ன தெரியுது, அந்த பையன் செத்துடும், அவன் வேற சாப்பிட்டு தான் தின்னுவார், வழி கிடையாது. என்ன சொல்லிய, இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரி நடிச்சுட்டு வெளியே போய் அந்த 12 ரூபாய்க்குள்ளே தின்றுவான். நான் ஒன்று கேட்க பிள்ளைகிட்டலாம், நிறைய சம்பாதிக்கிறீங்களா, மிச்சம் இருக்கா அந்த ஊரில்? திருநெல்வேலியில் 10,000 ரூபா மளிகை கடையில் வேலை பார்த்து சந்தோஷமா இருக்கானே. காலையில் அந்த வேட்டியை குறுக்கு துறையில் துவைச்சு, என்ன தம்பி அதெல்லாம் பார்க்க, அதுக்கு தான் அந்த ஊரை விட்டு வரமாட்டேன். வேட்டியை நல்லா துவைச்சு காய போட்டு வருவான், இடுப்பில் துண்டை கட்டியிருப்பான். அது இந்த லெவல் கிராஸ் வந்து துண்டு காஞ்சிரும், அது தோளுக்கு வந்துடும். வேட்டி காஞ்சிரும், வேட்டி இடுப்பில் கட்டுவான், துண்டை தோளில் போட்டுக்கிடுவான். ஆனால் அதுக்குள்ளே அவன் ஒபாமா கவர்மெண்ட் நிற்குமா நிற்காதா, எல்லா விசாரணையும் நடக்கும் அவனுக்குள்ள. கையில் இருக்கிறது 1 ரூபா நீளஞ்சோப்பு, அதை வச்சுட்டு அவன் பண்ணுற பார்த்தீங்களா. எங்கள் ஊர் அதான் நான் ரசிக்கிறது. குருகுத்தர முருகன் கோயிலுக்கு போவான், அந்த பட்டர் சந்தனம் கொடுப்பான். அது சந்தனமே இல்லைன்னு முருகருக்கும் தெரியும் பட்டருக்கும் தெரியும். ஆனால் இவன் வாங்கி பூசுவானே, யோசிக்க மாட்டான். விவேகானந்தர் சொன்னான், ஒரு ஏழை குழந்தையின் பசிக்கு ஒரு துண்டு ரொட்டி அளிக்க முடியாத, ஒரு விதவை பெண்ணின் கண்ணீரை துடைக்காத எந்த மதமும் மதம் இல்லைன்னா. அவனுக்கு ஒரு காவியை போத்தி அவனையும் சாமியாருங்கானுல.
இப்போ எனக்கே ரொம்ப நாளாக பயமாயிட்டு, நமக்கு தூங்கும்போது காவியை போத்திடக்கூடாது. பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலைங்க வள்ளுவன். இங்க எத்தனை நூல் இருக்குல்ல, இது எல்லாம் சேர்த்து தொகுத்த ஒரு அறம் என்னன்னு சொல்றார் வள்ளுவர். உனக்கு கிடைச்சதை பகிர்ந்து கொடுத்துருப்ப. நம்ம நாட்டை சங்கடமே பகுத்து கொடுக்காதனால தானே இவ்வளவு சங்கடம் வருது. இந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நேற்று ஒரு ஹோட்டலில் போய் டீ கேட்டேன், 50 ரூபான்ட்டான் டீ. அப்போ ஒரு பையன் வெளியே போய் டீ குடிச்சாங்க, அது 15 ரூபான்ட்டாங்க. 15 50. ரொம்ப நன்றி சார். ஏன்னா அதான் தமிழாம் சென்னையில். நம்ம தமிழில் பேசினா வேட்டி கட்டினா சென்னையில் மதிக்க மாட்டேங்கான் செட்டியார். வேட்டி கட்டினா சின்ன பயிலே நம்மள ஒரு மாதிரி பார்க்கான். அங்கிள் ஏல செருப்பு பிஞ்சிரும் நான் என்னல அங்கிளு, தாத்தான்னு கூப்பிடல அங்கிளாம். பிள்ளைய வளர்க்கறது அப்படி வளர்க்கக்கூடாது. பெரியவரை பார்த்தா தாத்தா மாமா. தமிழில் எல்லாத்துக்கும் இருக்குல்ல மாமா அம்மான்னு இருக்கு. அம்மாவோட பிறந்தவன், பொண்ணை கொடுத்தவன் மாமனார். ஏன்னா அவனை இவன் நார் நாராக கிழிச்சிருவான்ல, அதுக்குதான் மாமன் நார். அப்பாவோட பிறந்தா சித்தப்பா, அப்பாவுக்கு மூத்தவர் பெரியப்பா. சொல்லிக் கொடுங்க. கள்ளமே இல்லாதவர்கள் தான் கவிஞர்களாக இருக்க முடியும். விருதுகள் வாங்குவதற்கென்றே அரசியல் மாறி விருது வாங்குறானே அவன்லாம் கவிஞன். ஆனா பத்திரிகைக்காரங்களை ரொம்ப ரசிக்கிறேன். நம்ம நல்லா போடுறாங்க பத்திலா. அவர் விருது வாங்கினாருங்க, வழங்கவே இல்லை, வாங்கியிருக்கானுங்க. என்ன இப்போ ஒரு பல்கலைக்கழகத்திலேருந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் உனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணுமே நாங்கள். நம்ம வேண்டான்ட்டேன். என்னன்னு எல்லாரும் வாங்கிட்டான். நான் வாங்கினா அந்த லிஸ்ட்ல என்ன சேர்த்துருவான், வேண்டாம் விட்டுரு. இல்லைங்க, விருதுகள் எல்லாம் வழங்கப்பட்ட காலம் வேற, இப்போ வாங்குறது பர்ச்சேஸ் தான். ஒரு பெரிய கவிஞர் நான் மேடையில் சொன்ன விருதுகள் அனைத்தும் அவரே வாங்கினார், மரணம் மட்டும் தானே வந்ததுன்னு. அவனுக்கு ரொம்ப பயம் வந்துட்டு, சொன்னா நடந்துருமையா, செத்துக்கிட்டு செத்துலாம், ஒரு நாள் இறந்து போவாய். வாங்க வாங்க கண்ணதாசன்னா என்னை பொறாமப்படுத்திக்க வந்து உட்கார்ந்தார். இந்த தாடியை கண்டா எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு, நமக்கு வளர மாட்டேக்கேன்னு. அதுலேயும் சில இஸ்லாமிய நண்பர்கள் முழுமையாக தாடி வச்சுருவாங்க, எனக்கு கோவம் வந்துடும். பாய் தள்ளி போங்கம்மே, எதுக்கு மாமா பாரு இவ்வளோ தாடி வச்சிருக்கேன், எனக்கு வளர மாட்டேங்கேது. சில பேர் தாடி வச்சா அறிஞர்னு ஒரு ஆக்ஷனை போடுதானே மெட்ராஸில். மாநகரத்து அறிஞர் தாடி வச்சிருந்தான்னா, அது மட்டும் இல்லை, அவன் பேசும்போது எத்தியோப்பியாவில் என்ன நடந்துமா, நான் கேட்பேன் பரமக்குடியில் என்ன நடந்து உனக்கு தெரியுமால? எப்போ பார்த்தாலும் எத்தியோப்பியா, நைஜீரியா, பரமக்குடியில் பட்டினி கிடக்கான் ஐயா. இவனு இங்கேருந்து அங்கே சொல்லுவான் நைஜீரியாவில் என்ன நடந்து, இங்கே மதுரையில் பட்டினி கிடக்கானுவோ, எங்கே போனாலும் சாதி சண்டை இழுக்கானுவோ, வெட்டுதானுவோ. என்னையா அன்னைக்கு ஒரு பையில கேட்டேன், ஏல மாப்பிள்ளை நல்லா தானே ஏமல வெட்டினேன், 6 மாதம் ஆச்சுமாமா, தொழில் மறந்துடப்படாதாங்க. தொழில் மறந்துடப்படாது. நம்ம ஊரில் எப்போ வெட்டுவானே தெரியாது. எங்கள் ஊரில் சட்டன்னா போட்டுருவான். எஸ்பி கேட்பாரு, எதுக்கு இப்போ வெட்டினான்னு. அவனுக்கு பொழுது போலையா, பொழுது போலன்னா யாராவது வெட்டினா தானே முடியும். அறுவாள் சந்தம். உங்ககிட்ட 2 விஷயம் கேட்க, தமிழ் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை சொல்லித்தரும். இந்த வாழ்க வளமுடன் பார் ஒரு சாமியார், நான் தான் வாழ்க தமிழுடன் பையன். ஃபோன் எடுத்தோடனே வாழ்க தமிழுடன். தமிழோடு இருந்தாலே வாழ்ந்துடலாம். என்ன அதுபடி நடக்கணும். எங்களுக்கெல்லாம் ஒரு வாத்தியார் தமிழ் சொல்லி கொடுத்தார். அந்த காலத்துல ரொம்ப சின்ன வயசு இல்லைன்னா மர்டர் நடந்திருக்கும்.
கற்க கசடர கற்றவை கற்றவை நிற்க அதற்கு தகம்பாரு. நாங்கள் எதிர்பார்க்க கற்க கற்க கசடர கசடர நிற்க அப்படியே சொல்லி தகம்பார். நாங்கெல்லாம் ஒன்று போல தக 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 உன்ட்ட தமிழ் படிக்கணும். எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அப்போல்லாம் செல்வாக்கெல்லாம் எங்கள் அப்பா அந்த பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியர் கூட்டையெல்லாம் அவனை ஒன்று மாற்று, அப்போ முடியும். இப்பெல்லாம் எவனையும் மாற்ற முடியாது. கோச்செங்கட் சோழன் இருக்கானே, அவங்க அம்மா தான் கமலவதி. கர்ப்பமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகிற நேரம் ஒரு ஜோதிடம் வந்து சொன்னா, ஒரு நாளிகை கழிச்சு இந்த குழந்தை பிறந்தான்னா 1000 கற்கோயில் கட்டுவாங்க. அந்த காலத்தில் ஒன்றும் அவன் என்ன பண்ணா, என்ன தலைகீழ கட்டி தொங்க விடுங்க, தொங்க விட்டாச்சு.